அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், இறைவனை அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். பெண்கள் தாவா செய்கிறோம் என்ற பெயரில் வீடியோக்கள் போடலாமா, மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா என்று பல்வேறு விமர்சனங்களை யாரோ சிலர் நல்லவர்களோ கெட்டவர்களோ வெளியிட்டபடி இருக்கிறார்கள். இவர்களுக்கும் அன்னை ஆயிஷா அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்களிடம் ஆண்கள் கல்வி கற்றார்கள், திரைக்கு பின்னால் இருந்து கல்வி கற்றார்கள், இவர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றெல்லாம் சம்பந்தமே இல்லாமல் பேசுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். குழப்பம் ஏற்படுத்துகிற வேலைதான். அதில் பல பெண்களுடைய பெயர்களையும் போட்டு என்னுடைய பெயரையும் போட்டிருக்கிறார்கள். என்னுடைய வன்மையான கண்டனங்கள். இரட்டை வேடங்களில் நான் நடிப்பது கிடையாது. லிப்ஸ்டிக்குகளை போட்டுக்கொண்டு மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு கேமராவுக்கு முன்னால் நான் இருப்பது கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னர் இஸ்லாம் என்ன மாதிரியான பேணுதலை தந்திருக்கிறதோ, உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கற்றுத்தந்திருக்கிறார்களோ, நான் என்ன படித்துக் கொண்டிருக்கிறேனோ அவற்றை என்னுடைய சகோதரிகளுக்கு நான் பகிரக்கூடிய தளமாக இந்த பரப்புரை களத்தை நான் எடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் தொடர்ந்து மேடைகளில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய பேச்சு என்கிற கருவியை பரப்புரை களமாக நான் தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகிறேன். குறிப்பாக கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான மிகப்பெரிய பிரச்சார கருவியாக நான் இந்த சமூக வலைதளங்களைத்தான் பயன்படுத்தி கொண்டிருந்தேன் இஸ்லாத்திற்கு முன்பு. இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அவற்றுக்கெல்லாம் தீர்வாக இஸ்லாம் தான் இருக்கிறது என்று என்னுடைய ஆய்வுகள் எனக்கு சொல்லிக் கொடுத்ததன்படி நான் அவற்றை பெரிய அளவில் பிரச்சாரத்திற்கு முன்னெடுத்த கருவியாக இந்த சமூக வலைத்தளங்களைத்தான் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கிற போது எத்தனையோ சகோதரிகளுக்கு இந்த செய்திகளை என்னால் இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாகத்தான் கொண்டு போய் சேர்க்க முடிகிறது. குறிப்பாக டாய்லெட்டை கட்டுங்கள், டாய்லெட் கட்டல அப்படின்னா நீங்கள் பெண் பிள்ளைகளை தனியாக ஏரிக்காட்டுக்கு அனுப்புகிற போது அங்கேதான் பாலியல் வன்கொடுமை மரணங்கள் அதிகமாக நடக்கிறது என்பதை தொடர்ந்து பேசி, தொடர்ந்து பிரச்சாரம் செய்து, தொடர்ந்து பல்வேறு சமூக வலைதளங்கள் வழியாக இதை பேசி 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 இன்றைக்கு அதை அதை குறித்து ஒரு பெரிய பரப்புரையை செய்ய முடிந்ததற்கு காரணம், ஒரு பெரிய விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்க முடிந்ததற்கு காரணம் என்னுடைய சோசியல் மீடியாஸ், நான் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்கள் வழியாகத்தான். இதை கொண்டு வந்து உங்களுக்கும் அன்னை ஆயிஷாவுக்கும் சம்பந்தம் இல்லை என்றெல்லாம் பேசுவதும் பரப்புவதும் அதற்குரிய கூலியை அதற்குரிய கூலியை அவரவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. போல செய்தல் என்பது, இன்னொருவர் போல செய்வது என்பது, நடிப்பது என்பது, பெரிய அலங்காரங்களோடு இருப்பது, வெளி தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது என்பது, மேக்கப்புகளோடு தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது என்பது, இவற்றையெல்லாம் இயல்பாகவே வேண்டாம் என்று தவிர்க்கக்கூடியவள் நான். இவற்றையெல்லாம் இன்னும் சொல்ல போனால் ஹலால் ஹராம் என்ற விதிமுறைகள் எல்லாம் தெரிந்த பிறகு ஒரு விதமான அருவருப்பாகவே அது மாறி போயிருக்கிறது. பொது இடங்களில் அப்படி பெண்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொள்வது என்பது அது கேமராவுக்கும் அந்த விதிமுறை பொருந்தும் தான். அப்படி இருக்கிற போது மார்க்கம் அனுமதிக்காத எதையும் செய்துவிடக் கூடாது என்கிற பேணுதலையும் சேர்த்து நான் இவற்றில் பயன்படுத்தி கொண்டு வருகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது பிரச்சார களம். நான் என்ன படிக்கிறேனோ, நான் என்ன தெரிந்து கொள்கிறேனோ அதை உடனடியாக என் சகோதரிகளுக்கு ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு களம். இறைவன் இன்றைக்கு என்னிடம் ஒரு ஆண், ஒரு அந்நிய ஆண் வந்து ஹலோன்னு சொல்லிட முடியாது, என்கிட்ட பேசிட முடியாது. அப்படி யாராவது என்னுடைய இணைப்புக்கு வருகிறது போல தெரிந்தால் இம்மிடியட்டா பிளாக் பண்ணிடுவோம். அதற்கான பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க, பார்ப்பாங்க, ஃபோன் மேனேஜ்மெண்ட் இருக்கு. அப்படி யாரிடமும் யாரும் என்னிடம் பேச முடியாத அளவிற்கான, பேசினால் உங்கள் வீட்டு பெண்களை பேச சொல்லுங்கள் என்று நேரடியாகவே சொல்லிவிட்டு கடந்து போகக்கூடிய விஷயங்களைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இது கேமராவுக்கு முன்னால், வீடியோ போடுவதற்கு முன்னால் என்பதும், சமூக களங்களில் சமூக பணிகளில் செயல்படுவதும், இவை எல்லாவற்றிலுமே ஹலால் என்ன மாதிரியான அக்கறையோடு இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கான அடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும், பேணுதல் என்றால் நூறு சதவீதம் பேணுதல் என்ற ஒரு விடயத்தை எடுத்து சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இங்கே இருந்து ஒரு பள்ளிக்கூட பிள்ளைகள் ஓரின சேர்க்கை அப்படிங்கிற விடயத்துல பாதிக்கப்பட்டு கையும் களவுமாக பிடிபடுகிறார்கள். அது குறித்த விழிப்புணர்வை என்னால் இதன் வழியாகத்தான் செய்ய முடிகிறது. வரதட்சணையில் ஒரு பிள்ளை மரணித்து போகிறாள், அது குறித்த பிரச்சாரத்தை இதன் வழியாகத்தான் செய்ய முடிகிறது. இதன் வழியாக பிரச்சாரம் செய்கிற போது எங்கேயோ ஒரு இடத்தில் வரதட்சணை தடுக்கப்படுகிறது, எங்கேயோ ஒரு பெண் பிள்ளை பாலியல் வன்கொடுமையிலிருந்து மீட்கப்படுகிறாள், எங்கேயோ ஒரு இடத்தில் ஓரின சேர்க்கை என்பதிலிருந்து ஒரு குடும்பம் பாதுகாக்கப்படுகிறது. இதற்கான பிரச்சார தளமாக இதை பயன்படுத்தி நான் பேசி இந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்த முடியும் என்றால் இன்ஷா அல்லாஹ் நான் மரணிக்கும் பொழுது வரைக்கும் இந்த பிரச்சாரத்தை நான் தொடர்ந்து மேற்கொள்வேன். இவற்றையெல்லாம் பரப்பக்கூடிய ஆண்கள் சமூகத்திற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? மகரை மகர்படி நீங்கள் நடத்தினீர்களா? இவற்றையெல்லாம் வீடியோவாக வெளியிட்டு பெண்களுடைய கண்ணியத்தை உடைக்கக்கூடிய ஆண்கள் உங்கள் திருமணத்தை மகர் அடிப்படையில் தான் நீங்கள் செய்து கொண்டீர்களா? வரதட்சணையும் மகர் என்ற சரியான பேணுதலையும் கடைபிடிக்க வேண்டிய நிர்வாகஸ்தர்கள் ஆண்கள் அவற்றையெல்லாம் அப்படித்தான் ஒவ்வொரு ஊரிலும் நடத்தி கொண்டிருக்கிறீர்களா? பெண் வீட்டிலிருந்து நகை போடலையா? பெண் வீட்டிலிருந்து சீர்சனத்தி வரலையா? பெண் வீட்டிலிருந்து டூ வீலர் வாங்கி தரலையா? பெண் வீட்டிலிருந்து கார் வாங்கி தரலையா? பெண் வீட்டிலிருந்து ஜாமான் செட்டு வாங்கி தரலையா? பெண் வீட்டிலிருந்து எங்களுக்காக எங்கள் கௌரவத்திற்காக இதையெல்லாம் செய்கிறோம் என்று போட்டார்களா? இல்லது நீங்க உங்க வீட்டில இருந்து கேட்டு வாங்கலையா? அஞ்சு லட்சத்துக்கு பிரியாணி போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு ஏழை தகப்பனை நிர்பந்தித்த இதோ என் கண்ணு முன்னாடி நடந்த விடயங்கள் இருக்குது.
அவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு என்ன செய்யலாம் என்று பாருங்கள். நாங்கள் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுப்போம். நான் முன்னெடுப்பேன். மகரை பேணுதலாக கடைபிடிக்காத ஒரு சமூகம் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ரசூல்லா என்ன சட்டத்தை கொடுத்தாங்க? மகரை பேண சொல்லி. நீங்கள் எல்லாம் இப்படி பிரச்சாரம் செய்கிறீர்களே, இந்த பெண்கள் பேசுகிறார்கள், இவள் பேசுகிறாள், அவள் பேசுகிறாள் என்று துணிச்சலாக எங்களுடைய படத்தை எடுத்து போட்டு பிரச்சாரம் செய்கிறீர்களே, நீங்கள் மகரை பாதுகாப்பதற்கு பிரச்சாரம் செய்தீர்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதை பேணி பாதுகாத்துக் கொண்டீர்களா? உத்தரவாதத்தை உங்களால் வெளியிட முடியுமா? யார் இதை பரப்புகிறார்கள் என்று பார்த்தால் பல ஐடிக்கள் ஃபேக் ஐடிகளாக இருக்கிறது. துணிச்சலாக உங்களால் செயல்பட முடியவில்லை. உங்களுக்கு எதற்கு ஒரு போலி முகத்தை வைத்துக் கொண்டு என்ன பரப்புரை? மகரை பேணி பாதுகாப்பதற்கு இந்த சமூகத்தில் துப்பில்லை. வரதட்சணையை ஒழிப்பதற்கு இங்கே துப்பில்லை. எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வருது தெரியுமா? எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வருது? கல்யாணமாகி இரண்டரை வருடங்கள் ஆகிவிட்டது. என்னை விட்டுட்டு என்னுடைய கணவர் இன்னொரு பிள்ளையை, பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளையை கூப்பிட்டு ஓடிட்டாரு. சமூகத்தில் ஒரு பெரிய ஆளுமை, மார்க்க அறிஞர் என்று சொல்லும் போது நீங்க என்ன சொல்றதுக்கு வாரீங்க? இப்போ இவற்றை தடுப்பதற்கு வழியிலே, அந்த பெண்ணை பாதுகாப்பதற்கு வழியிலே, கண்ணீரும் கம்பளமாக வந்து நின்று இவ்வளவு பேர்கிட்டையும் சொல்லிட்டேன், எந்த நியாயமும் எனக்கு கிடைக்கலன்னு ஒருத்தி வந்து பேசி கதறுகிற போது அதற்கு என்ன செய்வது என்று நான் என்னால் ஆன மட்டும் என்ன செய்வது என்று பார்த்து கொண்டிருக்கிறேன். இவற்றை கேட்டால் இவற்றுக்கு எந்த பதிலும் இங்கே இல்லை. நீங்கள் இவற்றை பிரச்சாரம் செய்யுங்கள். அன்னை ஆயிஷாவுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்பதை எங்களுடைய நபி எங்கள் இறைவனிடத்தில் பேசி முடிவு செய்யட்டும். எவ்வளவு மோசமாக நாலு கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு என்ன அஞ்சாவது கல்யாணம் பண்ணணும்னு வருது, யாராவது ஒருத்திய தலாக் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடப்புகளை கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த சகோதரிகளுடைய கதறலை எல்லாம் என்னைக்கும் எந்த பொருட்டும் ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அமானிதமாக வைத்துக் கொள்ள வேண்டும், வெளியே விட்டுறக்கூடாது, பொறுமையா இருப்போம் அப்படின்னு இருந்துகிட்டு இருக்கிறோம். இவற்றை சரி செய்வதற்கு உங்களுக்கு வழி இல்லை. பெண்கள் வீடியோ போடலாமா? என்ன செய்து கொண்டிருக்கிற, யாரை யாரோடு இணைத்து பேசுகிற துணிச்சலை உங்களுக்கு யார் கொடுத்தது? இருந்த வேலையும் விட்டுவிட்டு பலவேறு விஷயங்களை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு, பல கட்டமைப்புகளை தூக்கி எறிந்து விட்டு, அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வின் அடிமை என்ற பொறுப்பை கையில எடுத்துக்கொண்டு இப்படி பெண்கள் கதறி கொண்டிருக்கிறார்களே, அழுது கொண்டிருக்கிறார்களே, இதற்கு ஒரு நீதி இல்லையா, நேர்மை இல்லையா? நம்மாலான நன்மை செய்வோம், தீமையை தடுப்பதற்கான வேலைகளை ஏதோ ஒன்று, ஒரு லட்சம் நடக்கிறது, ஒன்றையாவது தடுத்துவிட மாட்டோமா என்ற பரிதவிப்போடு சமூக களத்தில் அல்லாஹ்வின் பலிபீடத்தில் உயிரை அர்ப்பணித்து நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்வீர்கள் என்றால் என்கிட்ட ஒரு சகோதரி வந்து கேக்குறாங்க, நீங்க செய்யக்கூடிய சமூக பணிகளுக்கு நான் அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய துவாக்களை பல சமயம் முன் வைப்பேன், ஆஹ் உங்களை தொடர்ந்து நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி வந்து கேக்குறாங்களே, மார்க்கத்துல அனுமதி இருக்குதா அப்படின்னு எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கிறது, தயவு செய்து விளக்குங்கள் என்று இத்தனை ஆண்டுகளாக என்னை பார்த்து பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகோதரியினுடைய குழப்பத்திற்கு பதிலாகத்தான் இந்த காணொளியை நான் பதிவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு தெளிவு கிடைக்கட்டும். என்னத்தையாவது குழப்பி விட்டுட்டு இருக்கிறதுல வந்து குட்டையில குழப்பி விட்டு மீன் பிடிப்போம்னு நினைக்கக்கூடிய குழப்பதாரிகளை அதற்குரிய கடுமையான தண்டனை இறைவன் தருவான். அதனால உங்களுடைய வாழ்க்கையை செப்பனிடுவதற்கு என்ன செய்யறதுன்னு போய் பாருங்க. நான் என்னுடைய பணியை இறைவன் எனக்கு என்ன கட்டளை இட்டு இருக்கின்றானோ, இத்தனை காலமாக நான் என்ன பணியை செய்து கொண்டிருந்தேனோ அதை மிக தூய்மையாக இஸ்லாம் என்ற தளத்திற்கு வந்த பிறகு அதன் ஊடாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் எடுத்துக்கொண்டிருக்கிற பணி சமூக பணி, நான் எடுத்துக்கொண்டிருக்கிற பணி பெண் விடுதலை, நான் எடுத்துக்கொண்டிருக்கிற தளம் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான பிரச்சாரம். அதைத்தான் பதினைந்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்தேன். இந்த மூன்று ஆண்டுகளும் அதைத்தான் செய்து கொண்டிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் உயிர் இருக்கும் வரை இந்த பணியை நான் தொடர்ந்து செய்ய வல்ல ரஹ்மானிடம் கையேந்துகிறேன். பாவங்க பெண்கள், ரொம்ப பாவம். ஒவ்வொருத்தரும் என்கிட்ட பேசி அழுகும்போது ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு சகோதரிகள்கிட்டயாவது இப்பெல்லாம் நான் பேசிடுறேன். ஒவ்வொருத்தரும் என்கிட்ட பேசி அழுது ஏதாவது ஒன்று செய்யுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு யார்கிட்ட சொல்றதுனே தெரியல, உங்ககிட்ட சொன்னாலாவது ஆறுதல் கிடைக்குமான்னு நான் பாக்குறேன், எந்த நியாயமும் இல்லையா, எந்த நீதியும் இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு பெண்ணும் சொல்லக்கூடிய வித்தியாச வித்தியாசமான கதைகள், வித்தியாச வித்தியாசமான ஊர்கள், வித்தியாச வித்தியாசமான பெயர்கள். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஹராஸ்மெண்ட், வன்கொடுமை, ஆணாதிக்கம், மனதுல கொஞ்சம் கூட இரையச்சம் என்று இல்லாத தன்மைகள், மறுமை குறித்த எந்த அச்சமும் இல்லாத பார்வைகள், இவைதான் அதுக்கு பின்னாடி இருக்குது. நீங்கள் எல்லாம் மறுமையில் அல்லாஹ்வின் முன்னால் நிற்கும் போது இந்த பெண் சொல்வாள், என்னை கண்ணியமற்று இந்த கணவன் நடத்தினான் என்று சொல்லும் போது நீங்க என்ன செய்வீங்க? உங்களுக்கு அங்க கண்ணியமே இல்லாம போக போகுது. மனைவி தன்னுடைய கணவனை காண்பித்து கண்ணியமிக்க என்னுடைய கணவன் என்னை கண்ணியமாக நடத்தினான் என்று சொன்னால் மட்டும்தான் இங்கே ஆண்களுக்கு கண்ணியம். இவற்றை சரி செய்வதற்கு நான் நாங்கள்லாம் இவ்வளவு போராடி கொண்டிருக்கிறோம், தனியா தன்னை தனியா நின்று போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி நாங்கெல்லாம் வந்து இதுக்காக துணை நிற்கிறோம் சொல்ல வேண்டிய நீங்கள் எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் என்னையெல்லாம் இழுப்பீங்க அப்படின்னா மிக வன்மையான கண்டனங்கள். நிச்சயமா நான் உங்களுக்கு எதிராக நான் துவா செய்றேன். இந்த மாதிரியான குழப்பதாரிகளுடைய குழப்பங்களை இந்த இந்த சமூகத்தை விட்டும் யா அல்லாஹ் நீ புறக்கணித்து ஒழித்து விடுவாயாக நான் துவா செய்றேன். அதனால என்னுடைய சகோதரிகள் பல பேருடைய கண்ணீரை பார்த்து மனசு நிறைய வலிகளோட தான் ஒவ்வொரு நாளும் அல்லாட்ட கேட்டுட்டே இருக்கிறோம். பெண்ணாக பிறந்ததே பாவம் என்று இவர்கள் பேசுவதெல்லாம் உண்மைதானா? நீ கொடுக்கக்கூடிய சோதனைகள் இவ்வளவு பெரிய சோதனைகள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சிவந்து இவற்றையெல்லாம் வன்மையாக தடுத்திருக்கிறார்கள். பல குற்றங்களுக்கு கல்லால் அடித்து கொலை செய்யக்கூடிய தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். பல பல விஷயங்களுக்கு மரண தண்டனை தீர்வாக தந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் சர்வ சாதாரணமாக உலாத்தி கொண்டிருக்கிறார்களே, எந்த நியாயமும் இங்கே இல்லையே அப்படின்னு பரிதவிச்சு அல்லாட்ட கேட்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருந்து கொண்டு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற என்னை நீங்கள் சம்பந்தமே இல்லாதவர்களோடு இணைத்து நீங்கள் பேசுவீர்கள் என்றால் என்னுடைய மிக வன்மையான கண்டனங்களை நான் முன்வைத்துக் கொள்கிறேன். மக்ஷர் என்ற ஒன்று உண்டு.